ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த wire koodaiக்கு கைப்பிடி எப்படி போடுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒன் சைடு போட்டிருக்கேன், ரெண்டாவது சைடு எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் சைடு போட்ட வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. இப்போ வந்து அதே அளவில் 6 அடியில் எடுத்திருக்கேன் 3 ஒயரு, ஆரஞ்சு, க்ரீன், ஆரஞ்சு அப்படின்னு. இப்போ ஃபஸ்ட்டு ஆரஞ்சு, அதுக்கு மேலே க்ரீன், அதுக்கு மேலே ஆரஞ்சு, 3 ஒயரையும் அடுக்கிக்கிட்டு நான் அந்த பட்டன் வந்து 4 பட்டன் விட்டுட்டு 4வது பட்டனில் தான் இது இன்செர்ட் பண்ணுறேன். அந்த ஸ்டார் ஷேப்பில் சென்டரில் 4வது பட்டனு. இதை வந்து இதை மாதிரி ஈவனாக இழுத்துட்டு ரெண்டுமே கரெக்டாக ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதை பாருங்கள், இப்போ ஈவனாக எடுத்துட்டேன் ரெண்டு சைடும். இப்போ மொத்தம் 3 ஒயர் இருக்கும். இந்த சைடு 3, அந்த சைடு 3. ஃபஸ்ட்டு ஆரஞ்சு, அடுத்து க்ரீன், அடுத்து ஆரஞ்சு. இப்போ எப்படி பொடி போடுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு ஒயர் 2 ஒயரும் எடுத்துக்கணும். அதை இன்ட்டு மாதிரி இப்படி வச்சுக்கணும். ஒன்று மேலே ஒன்று இப்படி இன்ட்டு மாதிரி வச்சுக்கணும். லெஃப்ட் சைடு உள்ளது அடியிலையும் ரைட் சைடு உள்ளது மேலேயும் இப்படி வச்சுக்கிறோம். அடுத்தது லெஃப்ட் சைடு உள்ள ஒயரை, க்ரீன் கலர் ஒயரை ஆரஞ்சு ஒயர் மேலே வைக்கிறேன். அடுத்தது ரைட் சைடு உள்ள க்ரீன் கலர் ஒயரை ஆரஞ்சுக்கு அடியில் கொண்டு வந்து க்ரீன் கலர் ஒயருக்கும் மேலே வச்சாச்சு. இப்போ லெஃப்ட் சைடு உள்ள ஆரஞ்சு கலர் ஒயரை ஆரஞ்சு கலருக்கு அடியில் எடுத்துகிட்டு வந்து க்ரீன் கலர் ஒயர் மேலே வச்சுருக்கேன். ரைட் சைடு உள்ளது வந்து ஆரஞ்சு ஒயரை ஆரஞ்சு கலர் ஒயருக்கு மேலே வச்சு க்ரீன் கலர் ஒயருக்கும் கீழே இப்படி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த சைடு 3, இந்த சைடு 3ன்னு 3 லைன் ஒயர் இருக்குது. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியலனாலும் வீடியோ பார்த்தா புரியும். நான் திருப்பியும் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஆரஞ்சு ஒயர் ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு அடியில் உள்ள ஆரஞ்சு ஒயர் ரெண்டுத்தையும் இன்ட்டு மாதிரி இப்படி வச்சுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு உள்ள க்ரீன் கலர் ஒயரை ஆரஞ்சு கலர் ஒயர் மேலே வைக்கணும். ரைட் சைடு உள்ள க்ரீன் கலரை வந்து ஆரஞ்சுக்கும் அடியில் கொண்டு வந்து க்ரீனுக்கு மேலே வைக்கணும். இப்படி மேலே வைக்கணும். இதை மாதிரி வருதா? அடுத்து லெஃப்ட் சைடு உள்ள ஆரஞ்சு ஒயரை எடுத்துகிட்டு வந்து ஆரஞ்சு ஒயருக்கு அடியில் கொண்டு வந்து க்ரீன் கலர் ஒயருக்கு மேலே இப்படி கொண்டு போகணும். இப்போ ரைட் சைடில் உள்ள ஆரஞ்சு கலர் ஒயரை வந்து ஆரஞ்சுக்கும் அடியில் கொண்டு வந்து மேலே கொண்டு வந்து க்ரீனுக்கும் அடியில் கொண்டு போகணும். எந்த ஒயர் மேலே இருக்கோ அதுக்கும் அடியிலையும், அடியில் இருக்கிற ஒயருக்கும் மேலேயும் இந்த மாதிரி மாற்றி கொண்டுட்டு போகணும். உங்களுக்கு வீடியோ பார்த்தா தெரியும். இப்போ இதுதான் பேஸு. இதில் வந்து இந்த ஒயரில் எது பின்னாடி இருக்கோ அந்த ஒயரை எடுத்துகிட்டு வந்து லாஸ்ட்டாக பின்னாடி எதில் இருக்கோ அந்த ஒயரை முன்னாடி கொண்டுட்டு வரணும். எப்பயுமே ஃபஸ்ட் ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயர் அடியிலையும் கொண்டுட்டு போகணும். அதே மாதிரி ரைட் சைடு உள்ள ஒயரை லெஃப்டில் கொண்டு வந்து ஃபஸ்ட் ஒயர் எப்பயுமே விட்டுறணும். ரெண்டாவது ஒயருக்கு மேலேயும் மூணாவது ஒயருக்கு அடியிலையும் இப்படி எடுத்துகிட்டு வரணும். மாற்றி மாற்றி இதை மாதிரி ரெண்டு சைடும் பின்னிட்டு வரணும்.
இப்போ க்ரீன் கலர் ஒயர் அடியில் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வரேன். எப்பயுமே இந்த ஃபஸ்ட் ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயர் அடியிலையும் இந்த ஒயரை எடுத்துகிட்டு போகணும். ஃபஸ்ட் ஒயரை எப்பயுமே சேர்க்கக்கூடாது. இப்போ அந்த சைடு எடுத்துகிட்டு வர மாதிரி க்ரீன் கலர் ஒயரு இதே மாதிரி மாற்றி மாற்றி நம்ம போட்டுகிட்டே வரணும். லாஸ்ட் ஒயரை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட் ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயருக்கு மேலேயும் மூணாவது ஒயருக்கு அடியிலையும் இப்படி மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வரணும். உங்களுக்கு வீடியோ பார்த்தா புரியும். நான் கொஞ்சம் பின்னியிருக்கேன் பாருங்கள். இப்போ எப்படி நான் பின்னுறேன்னு இதில் பாருங்கள், தெளிவாக தெரியும். லாஸ்ட் ஒயரை எடுத்துகிட்டு போயிட்டு அதை ஒரு ஒயரை விட்டுறணும். லாஸ்ட் ஒயர் எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட் ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயருக்கு மேலேயும் மூணாவது ஒயருக்கு அடியிலையும் எடுத்துகிட்டு போகணும். இப்போ அந்த சைடு லாஸ்ட் ஒயர் எடுத்துகிட்டு வரேன், ஃபஸ்ட் ஒயரை விட்டுடுறேன், க்ரீன் கலர் ஒயரை. ஆரஞ்சு ஒயருக்கு மேலேயும் திருப்பி ஆரஞ்சு ஒயருக்கு அடியிலையும் எடுத்துகிட்டு போகிறேன். இப்படி மாற்றி மாற்றி நம்ம பின்னிட்டே வரணும். இந்த சைடு ஒரு ஒயர் எடுத்துகிட்டு போனோம்னா அடுத்த தடவை அந்த சைடுலேருந்து எடுத்துகிட்டு வரணும். இப்படி மாற்றி மாற்றி தான் நமக்கு வரும். அப்போ தான் பின்னல் கரெக்டாக வரும் நமக்கு. இது வந்து 2 ஒயர்லேயும் பின்னலாம் அந்த மெத்தடு, 3 ஒயர் 4 ஒயர்லேயும் பின்னலாம். எல்லாம் ஒரே மெத்தடு தான், ஆனால் ஒயர் நிறையா வர மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இதில் நம்ம உள்ளார கூட ஒயர் வச்சு கூட பின்னலாம், இன்னும் ஸ்ட்ராங்காக வேணும்னா. இதே மாதிரி ஒவ்வொரு ஒயரையும் மாற்றி மாற்றி நம்ம பின்னிட்டே வரணும். எப்பயுமே ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுடணும், ரெண்டாவது ஒயருக்கு மேலேயும் மூணாவது ஒயருக்கு அடியிலையும் எடுத்துகிட்டு வரணும். பின்னிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஃபுல்லாமே பின்னிட்டு வரோம். பின்னிட்டு வந்துட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாமே அதே மெத்தடில் பின்னியாச்சு. இப்போ இந்த ஒயர்லேயும் அதே அளவு உயரம் பார்த்து 4 பட்டன் எண்ணி அதுக்குள்ளார இன்சர்ட் பண்ணணும். இப்போ ரெண்டு சைடும் அந்த பட்டனுக்குள்ளே அளவு எடுத்து இதை மாதிரி இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணிவிட்டு நாட்டு நல்லா டைட்டாக போட்டுக்கணும், அப்போ தான் அது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ நான் நாட்டு போடுறேன். நாட் போட்டுட்டு நல்லா டைட்டாக இழுத்துக்குங்க. அது வந்து ஒயர் ரொம்ப இழுக்கிற அளவுக்கு இழுக்கக்கூடாது, ஓரளவுக்கு டைட்டாக இழுத்துக்கணும். இப்போ நான் 2 நாட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ போட்டுட்டு இதுவே இப்போ ஓரளவுக்கு நமக்கு கம்ப்ளீட் ஆகிட்டு, நான் முன்னாடி உள்ள ஒயரை இதை மாதிரி தான் நாட் போட்டுட்டு இன்செர்ட் பண்ணி விட்ருக்கேன். அந்த எக்ஸ்ட்ரா ஒயர் இருக்குல்ல, அதெல்லாம் கூடக்குள்ளே இன்செர்ட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ ரெண்டுமே ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். ரெண்டு ஒயரும் ரெண்டுமே ஈவனாக இருக்குது.
இப்போ வந்து இந்த ஒயரை வந்து மீதி இருக்கிற எக்ஸஸாக இருந்த ஒயரெல்லாம் இன்செர்ட் பண்ணிட்டேன். இப்போ ஒன் சைடு கட்டிட்டேன் இன்னொரு ஒயர் வச்சு. அதே மாதிரி இந்த சைடும் கட்டினா தான் ஒயர் கூடையோட சேர்ந்துருக்கிற மாதிரி இருக்கும் பொடி. இப்போ வந்து ரெண்டு பட்டன் விட்டுட்டு ரெண்டாவது பட்டனில் இதே மாதிரி ஒரு அடி ஸ்கேல் அளவுக்கு ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதே மாதிரி நம்ம சுற்றிக்க வேண்டியதான். ஒரு 4-5 சுற்று அந்த ஒயரையும் கூடையும் சேர்த்து இதை மாதிரி சுற்றி எடுத்துக்கணும் ஒயரை. அப்போ தான் கூடையோட அந்த பொடி அட்டாச்சாக இருக்க மாதிரி இருக்கும், இல்லைன்னா தனியாக நிற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இதே மாதிரி ஒரு 4-5 தடவை சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கணும். இப்போ எடுத்தாச்சு. இதை அப்படி வந்து ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு கூடையில் இன்செர்ட் பண்ணி விட்டுறணும். இந்த ஒயர் அந்த சைடும் அந்த ஒயர் இந்த சைடுன்ற மாதிரி நம்ம அந்த கூடையில் இன்செர்ட் பண்ணி விட்டுறணும். இந்த இன்செர்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஒயரையும் இப்போ ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இந்த ஹேண்டில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.